ஆவாரம் பூ இதை வந்து டீ மாதிரி போட்டு 2 வேளை குடிக்கலாம். அம்மான் பச்சரிசி தினமும் ஒரு ஹாஃப்ல இருந்து 1 சின்ன ஸ்பூன் அந்த அளவுக்கு தேன்ல கலந்து காலை உணவுக்கு முன் இல்ல பின் எடுக்கலாம். பொன்னாவரை சூரணம் தினமும் இரவு ஒரு அரை ஸ்பூன் கலந்து எடுக்கலாம். எந்த மருந்துமே எடுக்கலன்னா ஒரு ஸ்பூன் எடுக்கலாம். கடுக்காய் லேகியம் உணவுக்கு முன் ஒரு நெல்லிக்காய் அளவு தினமும் எடுக்கலாம். இல்ல அஸ்வகந்தா லேகியம் ரெண்டுல எதுனா ஒன்னு எடுத்தா போதும். அஸ்வகந்தா லேகியம் நரம்புகளை வலுப்படுத்துவதற்காக ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மருந்துகள் varicose ulcer, வீனஸ் அல்சருக்கு ஒரு எக்ஸலண்டான ரெமெடி. Dvt ப்ராப்ளம், இந்த வெயின் த்ரோம்போசிஸ்க்கும் வேரிகோஸ் அல்சருக்கும் வேரிகோஸ் வெயின்க்கும் இது ஒரு நல்ல ரெமெடி. ஸோ இப்போ நம்ம ஃபுட் நீங்க பார்க்கலாம், பேஷண்ட்ஸோட ஃபுட் ஒரு இன்னர் ஃபுட் போட்டோ நம்ம காமிக்கிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுட்டோட சென்டர் பகுதியில தான் பாதிப்பு. அப்ப வயிற்றில் தேங்கக்கூடிய இந்த லிவர் சரியா வேலை செய்யாம தேங்கக்கூடிய கழிவுகள் தான் நமக்கு இந்த மாதிரி உடம்புல புண்ணாகவோ ஸ்கின்.